பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோடு கவனத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே கடைசி வசனம் இருபத்தெட்டாவது வசனம் வாசிக்கலாமா? ஆகையால் அவன் கர்த்தர்க்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள் இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அன்னாள் இல்லைங்களா? ஜெபம் இன்னைக்கு நமக்காக பண்ணுறோம் இல்லைங்களா? எனக்கு அதை கொடுங்க ஆண்டவரே, இதை கொடுங்க, இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஆதாரத்தை கொடுங்க, கடன் இல்லாமல் வாழ உதவி செய்யுங்க, என் பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுங்க, வேலையை கொடுங்க, வீட்டை கொடுங்க, திருமணத்தை கொடுங்க. இதுதான் ஜெபம் இல்லைங்களா? ஊழியத்தை கொடுங்க, ஊழியத்தில் ஆத்துமாக்களை கொடுங்க, இதுதான் பெரும்பாலும் ஜெபம், இதுதான் இல்லைங்க. இன்னைக்கு உலகத்தில் ஜெபம் வந்து இப்படி தான் சுற்றி சுற்றி வருதுங்க. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான ஜெபத்தை நம்மளால் பார்க்க முடியும். அன்னாள் ஜெபிக்கும் பொழுது, எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பீரானால் அதை உமக்காக நான் வளர்த்துருவேன் அப்படிங்கிறா. உன் சந்நிதியில வைத்து நான் செஞ்சிருவேன், உமக்கு ஒப்பு கொடுக்குறேங்கிற, உமக்காக இல்லை உமக்கு ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு ஜெபிக்கிறேன். என்ன ஒரு அருமையான விண்ணப்பம் பாருங்க. இப்படி நம்ம ஜெபிச்சிருக்கிறோமா என்னைக்காவது? எனக்கு இதை கொடுப்பீரானால் இது உமக்காக நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு நம்ம எதுக்காவது இப்படி ஜெபிச்சிருப்போமாங்க? யோசிச்சு பாருங்க. அப்படி ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான ஜெபங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் ரொம்ப விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு எல்லா மனுஷர்களும் தனக்காகவும் தன் பிள்ளைகள், குடும்பங்கள், ஊழியங்களுக்கு இப்படி ஜெபிக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் நினைக்கலாம் ஊழியத்துக்கு தானே, அதை அவருக்காக தானே. இல்லை, இப்படி ஜெபிச்சிருக்கிறோமா? உமக்காக நான் இதை செய்வேன் அப்படின்னு ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு ஏலி ஒரு பதில் சொல்வார் பாருங்க. ரெண்டாம் அதிகாரத்தில் முப் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, ஏலி எல்கானாவையும் அவள் மனைவியையும் ஆசீர்வதித்து, இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான். ஆமென், அல்லேலூயா. பாருங்களேன், கர்த்தருக்குன்னு சாமுவேலை ஒப்பு கொடுத்ததுனால இந்த ஸ்திரீயால யாரு ஒப்பு கொடுத்தாங்களோ அவங்களால இன்னும் சந்தானம் பெருகும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாருங்க. அப்ப கர்த்தருக்கு நம்ம ஒப்பு கொடுக்குற காரியத்துல கர்த்தர் நம்ம வெறுமையா விடாம திரும்ப அதற்கான பலனை கொடுக்கிறார். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாளாமே. அல்லேலூயா. பாருங்களேன், அதுக்கப்புறம் பிறந்த பிள்ளைங்கள், சாமுவேலுக்கு அப்புறம் அன்னாளுக்கு பிறந்த பிள்ளைகள் இல்லைங்களா? இன்னைக்கு சாமுவேல் எங்க இருக்கிறாங்க? ஆலயத்துல இருந்துட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா இன்றைக்கு நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். நான் கர்த்தருக்கென்று நான் ஒப்பு கொடுத்துருக்கேன். முதல்ல என்ன நான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன்னா, என்னுடைய சுயம், என் பெருமை, என் பேச்சு, என்னுடைய ஆக்டிவிட்டி, இதுதான் நான் பெருசாக நினைக்கிறேன்னா, இல்லை என்ன முழுசாக நான் கர்த்தருக்குன்னு டெடிகேட் பண்ணியிருக்கிறேன்னா, என்னை மட்டும் இல்லை என் பிள்ளைங்களை நான் டெடிகேட் பண்ணியிருக்கிறேன்னா, இல்லை இனி நான் பிறக்க போகிற பிள்ளையை டெடிகேட் பண்ணுறேன்னா, இல்லை என் குடும்பத்தில் கிடைத்த ஆசீர்வாதங்களை கர்த்தருக்குன்று நான் ஒப்பு கொடுத்துருக்கேன்னா, யோசிச்சு பாருங்களேன். அப்படி கொடுத்துட்டா அதற்கு பதில் திரும்ப கர்த்தர் தருவார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கனால இன்றைக்கு தைரியமாக தெய்வ சமூகத்துக்கு வந்து நீங்கள் அவர்கிட்ட அறிக்கை இடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அவருக்குன்னு ஒப்பு கொடுங்க. உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியத்தை அவருக்குன்னு ஒப்பு கொடுங்க. எல்லாம் ஈவன் காணிக்கைகளை அவருக்குன்னு ஒப்பு கொடுங்க. அவர் அதிலிருந்து பெருக்கத்தை கட்டளையிடுவார். நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளில் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. கர்த்தருக்கென்று நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த பெருக்கத்தை காண செய்வீங்கன்னு எங்கள் கூட பேசியிருக்கீங்க. அந்த இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் பயப்படக்கூடாது. உமக்கென்று நாங்கள் ஒப்பு கொடுக்க நாங்கள் ஒரு நாளும் கலங்கவோ பயப்படவோ கூடாது ஆண்டவரே. அப்படியே எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கணும். இது கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.